திருச்செந்தூர் கோவில் பிரசாதம் விற்பனை விவகாரம் சமூக வலைதளங்களில் பெண் வெளியிட்ட வீடியோவை வைத்து காவல்துறையில் கோவில் நிர்வாகம் புகார். பக்தர்கள் உஷாராக இருக்க அறிவுறுத்தல். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் பெயர் மற்றும் அடையாளத்தை கோவில் நிர்வாகத்தின் எந்தவிதமான அனுமதியும் இன்றி பயன்படுத்தி இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக ஊடகங்கள் வாயிலாக தவறான மற்றும் பொய்யான தகவல்களை பரப்பி பக்தர்கள் மற்றும் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் அவர்கள் மீது திருக்கோவில் நிர்வாகத்தால் அவ்வப்போது காவல்துறையில் புகார்கள் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட சமூக ஊடக பக்கங்களை முடக்குவதற்கும் அவற்றை நிர்வகிக்கும் நபர்களை அடையாளம் கண்டு சட்டப்படி உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளவும் காவல்துறை மூலம் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சமூக ஊடக பக்கத்தில் முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டதாக கூறப்படும் பன்னீர், விபூதி, சந்தன காப்பு பிரசாதம், குங்குமம், திருநீறு, கயிர்கள் உள்ளிட்ட பொருட்கள் பக்தர்களின் வீடுகளுக்கு நேரடியாக வழங்கப்படும் என பொய்யான தகவல்களை வெளியிட்டு திருக்கோவில் பெயரை தவறாக பயன்படுத்தி பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் மோசடியாக பணம் பறிக்கும் நோக்கில் காணொலிகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட சமூக ஊடக பக்கத்தை உடனடியாக முடக்கவும், வெளியிடப்பட்ட காணொலிகளை நீக்கவும், மேலும் இந்த மோசடி செயல்களில் ஈடுபட்ட நபர்களை அடையாளம் கண்டு அவர்கள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. எனவே பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கோவிலின் ஆன்லைன் சேவைகள், தரிசன முன்பதிவு, நன்கொடைகள் உள்ளிட்ட அதிகாரப்பூர்வ தகவல்களை பெற H T T P S Tiruchendur Murugan dot gre dot T N dot G O V dot I N மட்டுமே பயன்படுத்துமாறும், சமூக ஊடகங்களில் பரவும் திருக்கோவில் நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்படாத தவறான மற்றும் உண்மை தன்மையற்ற தகவல்களை நம்பி ஏமாற வேண்டாம் எனவும் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது என தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வருவதை விட கோவில் முன்பு நின்று கொண்டு யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைத்தளங்களில் தங்களை பிரபலப்படுத்த வரும் நபர்கள் அதிகமாகி வருகின்றனர். இவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க முருக பக்தர்களும் திருச்செந்தூர் பொதுமக்களும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.